பார்க்கக்கூடியது பயிற்சி ஒன்று புள்ளி நாலில் ஒன்பதாவது கணக்கும் பத்தாவது கணக்கும் பார்க்க ரொம்ப முக்கியமான கணக்கு. ஆறாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ஆறிலிருந்து எந்த மிக சிறிய எண்ணை கழித்தால் அது ஒரு முழு வர்க்கமாகும் என காண்க. அவ்வாறு கிடைத்த முழு வர்க்க எண்ணின் வர்க்க மூலத்தை காண்க. ஃபஸ்ட்டு கொஸ்டின், இதில் ரெண்டு கேள்வியாக இருக்குது. ஃபஸ்ட்டு கேள்வியை வாசித்துக்கிட்டோம். ஆறாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ஆறிலிருந்து எந்த மிக சிறிய எண்ணை கழித்தால் ஒரு முழு வர்க்க எண் ஆகும்னு கேட்டிருக்காங்க. கழித்தால்ங்க வார்த்தையை யூஸ் பண்ணுறதுனால நம்ம என்ன யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நீள் வகுத்தல் முறையை யூஸ் பண்ணுறோம். கழித்தல்ங்க வார்த்தையை யூஸ் பண்ணுறதுனால நீள் வகுத்தல் முறையை யூஸ் பண்ணுறோம். எட்டாவது கணக்கு, ஒன்பதாவது கணக்கு ஆறாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ஆறு. நீள் வகுத்தல் முறையில் இந்த இதுக்கு வர்க்கமூலம் கண்டுபிடிக்கிறதுக்கு பின்னால் இருந்து ரெண்டு ரெண்டு நம்பராக செட் பண்ணிட்டோம், பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், அறுபத்தி ஆறு, அறுபத்தி ஆறுக்கு முன்னால் முழு வர்க்க எண் என்னன்னு பார்க்குறோம். அறுபத்தாறுக்கு முன்னால் என்ன இருக்கும்? அறுபத்தி நாலு இருக்கும். அப்போ எட்டு எட்டா அறுபத்தி நாலு, மீதி எத்தனை? ரெண்டு. இந்த இதை இறக்குதோம். அப்போ இதை எப்படி வாசிக்கணும்? இரநூத்தி அறுபத்தி ஆறுன்னு வரைக்கும் நமக்கு இறக்கி பெருக்கி வகுத்தி இறக்குதோம். இறக்குன கையோடு இதை எதால் பெருக்கிறோம்? ரெண்டால் பெருக்குதோம். அப்போ பதினாறு. இதை எப்படி வாசிக்கணும்னா நூற்றி அறுபத்தின்னு வாசிக்கிறோம். நூற்றி அறுபத்தி எத்தனை தடவை இருக்குதுன்னு பார்க்குறோம். நூற்றி அறுபது இது எத்தனை தடவை இருக்குது? ஒரு தடவை தான் இருக்குது. அப்போ ஒன்று போட்டுக்கிடுதோம். ஓர் நூற்றி அறுபத்தொன்று நூற்றி அறுபத்தி ஒன்று கழிக்கிறோம். கழிக்கும்போது அஞ்சு ஜீரோ ஒன்று, மீதி எத்தனை கிடச்சிருக்கு? நூற்றி அஞ்சு கிடச்சிருக்கு. அப்போ ஆறாயிரத்தி அறுநூற்றி அறுபத்திலிருந்து எந்த மிக சிறிய எண்ணை கழித்தால் முழு வர்க்க எண் ஆகும்? அப்போ மிக சிறிய எண் எது? நூற்றி அஞ்சு. இப்போ ஆறாயிரத்தி அறநூற்றி அறுபத்தாறுலேருந்து நூற்றி அஞ்சை கழிக்கும்போது ஒரு முழு வர்க்க எண் கிடைக்கிது. ஒன்று ஆறு அஞ்சு ஆறு. அப்போ ஆறாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒன்று தான் முழு வர்க்க எண். அவ்வாறு கிடைத்த முழு வர்க்க எண்ணின் வர்க்க மூலத்தை காண்க அப்படின்னு இருக்காங்க. அப்போ இதனுடைய வர்க்க மூலம் எத்தனை? எண்பத்தி ஒன்று. இதனுடைய வர்க்க மூலம் எண்பத்தி ஒன்று. ஆறாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தொன்னின் வர்க்க மூலம் ரெண்டு. ரெண்டு கேள்வி கிடைச்சிருக்கு. மிக சிறிய எண் என்னது? நூற்றி அஞ்சு. இதனுடைய வர்க்க மூலம் எண்பத்தி ஒன்று ஆகும். அடுத்த கணக்கு, ஆறு ஆயிரத்தி எண்ணூறை எந்த மிக சிறிய எண்ணால் பெருக்கினால் அது ஒரு முழு வர்க்க எண்ணாகும் என காட்டுக. அவ்வாறு கிடைத்த முழு வர்க்க எண்ணின் வர்க்க மூலத்தை காண்கன்னு இருக்காங்க. இப்போ பெருக்கினால்ங்கிறதுனால நம்ம என்ன முறை பயன்படுத்த போகிறோம் அப்படின்னா பிரைம் ஃபேக்டரேஷன் மெத்தடு, பகா காரணி முறை பயன்படுத்த போகிறோம். ஆயிரத்தி எண்ணூறு ஆயிரத்தி எண்ணூ நல்லா புரிஞ்சுக்கணும். போன கணக்குக்கு நீள் வகுத்தல் முறை பயன்படுத்தணும், இந்த கணக்குக்கு பகா காரணி முறை.
ஜீரோவில் முடிஞ்சிருக்கிறதுனால அது ரெண்டால் வகுப்படும். ஒன்றில் ரெண்டு இருக்கா? இல்லை. பத்தம் பதினெட்டில் ஒம்பது ரெண்டு இருக்குது, ஜீரோ. மறுபடியும் ரெண்டால் போடுதோம். நாலு ரெண்டா எட்டு, மீதி ஒன்று பத்து, ஐ ரெண்டா பத்து, ஜீரோ. ரெண்டால் போடுதோம். ரெண்டு ஈ ரெண்டா நாலு, மீதி ஒன்று அஞ்சு தடவை. மறுபடியும் எதால் அஞ்சால் போடுதோம். நாலஞ்சா இருபது, மீதி ரெண்டு இருபத்தஞ்சு, ஐயஞ்சா இருபத்தஞ்சு. அஞ்சால் போடுதோம். ஒம்பித்தஞ்சா நாற்பத்தஞ்சு, மும்மூணா ஒம்பது. அப்போ ஆயிரத்தி எண்ணூறை எப்படி எழுதலான்னு பாருங்கள். ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் அஞ்சு பெருக்கல் அஞ்சு பெருக்கல் மூணு பெருக்கல் மூணு. இப்போ எப்படி எதுக்கெல்லாம் ஜோடி இருக்குன்னு பாருங்கள். இந்த ரெண்டு இந்த ரெண்டுக்கு ஜோடி இருக்கா? இந்த ரெண்டு அஞ்சுக்கு ஜோடி இருக்குது, இதுக்கு ஜோடி இருக்குது. அப்போது என்ன கேள்வி கேட்டிருக்காங்க பாருங்கள். எதை பெருக்கினால், அப்போ இது இதுக்கு ஒரு ஜோடி வேணும். அப்போ என்னது? ரெண்டை. அப்போ ஆயிரத்தி எண்ணூறை எதால் ரெண்டால் பெருக்கினால் முழு வர்க்க எண் கிடைக்கும். பெருக்கினால் முழு வர்க்க எண் கிடைக்கும். அப்போ ஆயிரத்தி எண்ணூறை ரெண்டால் பெருக்க போகிறோம். ஜீரோ ஜீரோ எண் ரெண்டா பதினாறு, மீதி ஒன்று, ஓ ரெண்டு ரெண்டு மூணு, மூவாயிரத்தி அறநூறு. அப்போ மூவாயிரத்தி அறநூறு ரெண்டால் பெருக்கினோம்னா என்னது கிடைக்குது? மூவாயிரத்தி அறநூறு கிடைக்கிறது. இப்போ அவ்வாறு கிடைத்த முழு வர்க்க எண்ணின் வர்க்க மூலம் காண்க. இப்படி கிடைச்சிருக்கலாம், இதனுடைய வர்க்க மூலம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ இந்த ரெண்டால் தானே பெருக்க போகிறோம், ரெண்டால் பெருக்கிட்டோம். வர்க்க மூலம் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? ரெண்டு ஒரே நம்பராக இருந்தால் அதுலேருந்து ஒரு நம்பரை எடுக்கணும். இந்த ரெண்டு ரெண்டுக்கு ஒரு ரெண்டு எடுத்துட்டோம், இந்த ரெண்டு ரெண்டுக்கு ஒரு ரெண்டு எடுத்துட்டோம், இந்த அஞ்சு எடுத்தாச்சு, மூணு எடுத்தாச்சு. இப்போ இதெல்லாம் பெருக்கணும்னா எதனுடைய வர்க்க மூலம் கிடைச்சிரும்? மூவாயிரத்தி அறநூறின் வர்க்க மூலம் கிடைச்சிரும். ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் அஞ்சு பெருக்கல் மூணு ஈக்குவல் டு ஈ ரெண்டா நாலு பெருக்கல் அஞ்சு பெருக்கல் மூணு ஈக்குவல் டு நாலஞ்சா இருபது பெருக்கல் மூணு ஈக்குவல் டு அறுபது. அப்போ மூவாயிரத்தி அறநூறின் வர்க்க மூலம் அறுபது. இதுக்கு முன்னே ஒரு ஸ்டெப்பு கூட போட்டுக்கலாம், நல்லா பாருங்கள். ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு அஞ்சு பெருக்கல் அஞ்சு பெருக்கல் மூணு பெருக்கல் மூணு. இந்த ரெண்டு ரெண்டுக்கு ஒரு ரெண்டு, இந்த ரெண்டுக்கு ரெண்டுக்கு ஒரு ரெண்டு, ரெண்டு அஞ்சுக்கு ஒரு அஞ்சு, ரெண்டு மூணுக்கு ஒன்று. அப்போ மூவாயிரத்தி அறநூறின் வர்க்க மூலம் அறுபது. Okay, thank you.